நண்பர்களே வணக்கம். தமிழ் டெக் டுடேல வந்து இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, T N P D S, அதாவது வந்து ஸ்மார்ட் ரேஷன் கார்டோட மொபைல் ஆப்பை பற்றி தான் வந்து இந்த வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க டைரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆப்பை வந்து எப்படி டவுன்லோட் பண்ணுறது, எப்படி ஒர்க் அவுட் பண்ணுறது அப்படின்றத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். ஸோ இந்த ஆப்பை வந்து நீங்கள் ஃப்ரீயாக வந்து ப்ளே ஸ்டோர்லேருந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து T N E P D S அப்படின்னு சர்ச் பண்ணுங்கள். ஸோ வந்துருச்சு பார்த்தீங்களா? ஸோ இந்த ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இதுதான் வந்து அந்த ஆப் T N E P D S, ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி வந்து ஒன் மில்லியன் பீப்புள்ஸ் வந்து இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் இன்னும் வந்து இந்த ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணலாம் அப்படின்னா இம்மிடியேட்டாக வந்து உங்களோட ஆண்ட்ராய்ட் ஃபோனில் வந்து இன்ஸ்டால் பண்ணுங்கள். ஏன்னா இந்த ஆப் மூலமாக வந்து நம்ம நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ரேஷன் கார்டில் பொருள் வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த ஆப் இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம ஏன் இந்த ஆப்பை யூஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நினைக்காதீங்க, ஓகேங்களா? நான் இதை ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டேன். ஸோ அதனால் வந்து அப்டேட் கொடுக்குறேன். நீங்கள் புதுசாக இன்ஸ்டால் பண்ணுறீங்கன்னா இன்ஸ்டால்னு கேட்கும், ஓகேங்களா? நான் இப்போ அப்டேட் கொடுக்குறேன். அப்டேட் ஆகிட்டு இருக்குது. ஏன்னா புதுசாக ஒரு டூ மந்த் முன்னாடி டவுன்லோட் பண்ணியிருந்தீங்களா ஒரு சில ஃபியூச்சர்ஸ் மட்டும் இருந்திருக்கும். இப்போ வந்து ரீசெண்டாக ஒரு சில ஃபியூச்சர்ஸ் ஆட் பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து அப்டேட் கேட்டுச்சு. அதனால் நான் அப்டேட் கொடுத்துட்டேன். ஸோ இதுதான் வந்து டிஎன்இபிடிஎஸோட அஃபிஷியல் ஆப்பு. ஸோ லோகோ எல்லாம் செக் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ண ஆரம்பிங்க, ஓகேங்களா? என்னோடய ஆப் வந்து இப்போ அப்டேட் ஆகிடுச்சு. ஸோ நான் ஓப்பன் கொடுக்குறேன். நீங்கள் இன்ஸ்டால் பண்ணுறப்போ வந்து உங்களுக்கு டைரெக்டாக புது அப்டேட்டடு T N E P D S தான் டவுன்லோட் ஆகும். அதனால் வந்து நீங்கள் அப்போ அப்டேட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஓகே, நான் இப்போ ஓப்பன் பண்ணுறேன். அந்த ஆப்பை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ண உடனே என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கொடுத்த ஆதார் நம்பரை லிங்க் பண்ணுறப்ப நீங்கள் ஒரு நம்பர் கொடுத்துருப்பீங்களா, அந்த ரெஜிஸ்டர் மொபைல் நம்பரை வந்து இங்கே என்ட்ரு பண்ணி சப்மிட்டுன்னு கொடுத்தோன்னே உங்களோட மொபைல் நம்பருக்கு வந்து ஒரு ஓடிபி நம்பர் வரும். அந்த ஓடிபி நம்பரை கொடுத்து ஓகே கொடுத்தோன்னே நீங்கள் வந்து இந்த ஆப்புக்குள்ளே வந்து லாகின் பண்ணிடலாம். இது ஃபஸ்ட் டைம் மட்டும் தான் கேட்கும். நெக்ஸ்ட் டைம் வந்து நீங்கள் லாகின் பண்ணுறப்போ அந்த மாதிரி கேட்குங்களா? ஸோ அடுத்து வந்து தமிழ்ன்றதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து லாங்குவேஜை வந்து செலக்ட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து ரெஜிஸ்டர் மொபைல் நம்பரை கொடுக்காம இன்னொரு மொபைல் நம்பரை கொடுக்குறேன் பாருங்கள். பதிவு செய்யணும்னு கொடுங்க. இந்த நம்பர் வந்து பதிவு ஆகலை அப்படின்னா பதிவு செய்கிற பதிவு செய்யப்படவில்லை அப்படின்றத உங்களுக்கு காட்டிடுது. ஸோ இப்போ ரெஜிஸ்டர் மொபைல் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். டைரெக்டாக வந்து லாகின் ஆகிடும்.
ஸோ நான் லாகின் பண்ணிட்டேன். ஸோ இங்கே பாருங்கள், இதில் வந்து த்ரீ டாட் இருக்குது. இதை கிளிக் பண்ணி நீங்கள் லாக் அவுட் பண்ணிக்கலாம். மற்றபடி வேறு எந்த ஆப்ஷனும் வந்து இதில் இல்லை. இது வந்து ஸ்மார்ட் அட்டை செயல்படுத்துதல். இது வந்து புதுசாக வந்து இந்த ஆப்பில் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோ வாட்ச் பண்ணுறவங்க இந்த ஆப்பை வந்து இன்னும் நீங்கள் அப்டேட் பண்ணலன்னா நீங்களும் வந்து அப்டேட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு இந்த புது ஆப்ஷன் வந்து உங்களோட ஆப்பில் வந்து ஆட் ஆகிருக்கும். ஓகேங்களா? உரிமம், அதுக்கப்புறம் பரிவர்த்தனைகள், அதாவது வந்து நீங்கள் எவ்வளோ டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்கீங்க, அது ஏதாச்சும் நீங்கள் புகார் கம்ப்ளைண்ட் பண்ணணும் அப்படின்னாலும் இது மூலமாக கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து உங்களோட ஸ்டேட்டஸ், உங்களை பற்றி, உங்கள் ரேஷன் கார்டை பற்றி ஸ்டேட்டஸ் எல்லாமே இங்கே இருக்கும். அதுக்கப்புறம் ஷாப் வந்து எந்தெந்த டைமில் ஓப்பன் ஆகிருக்கும், க்ளோஸ் ஆகிருக்குன்றதை இந்த ஆப் மூலமாகவே வந்து நீங்கள் செக் பண்ணிவிட்டு உங்கள் ரேஷன் கடைக்கு போகலாம். சப்போஸ் கடை ஓப்பன் ஆகலை அப்படின்னா உடனே வந்து புகார் பதிவில் வந்து உங்கள் கடையை பற்றி புகார் பண்ணுங்கள். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து உங்களோட ரேஷன் கடையில் வந்து என்னென்ன பொருட்கள் இருக்குது அப்படின்றத நீங்கள் உங்கள் ரேஷன் கடையில் இருக்கிறவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணுன்னு அப்படி அவசியம் இல்லை. இந்த ஆப் மூலமாக வந்து நீங்கள் உங்கள் உங்கள் ஏரியா ரேஷன் கடையில் இருக்கிற பொருளை தெரிஞ்சுக்கலாம். அந்த பொருள் குறைஞ்சிருந்தால் ஏன்னு கேள்வி கேட்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆதார் பதிவு. நீங்கள் ஆதார் வந்து ஆட் பண்ணலாம் அப்படின்னா இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி உங்களோட ஆதாரை வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் தற்போதைய முகவரி, உங்களோட வீட்டு அட்ரஸ் சேஞ்ச் பண்ணோம் அப்படின்னாலும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஏதாச்சும் கமெண்ட் கொடுக்கணும் அப்படின்னா கருத்துன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி கருத்து உங்களோட கருத்துக்களை வந்து ஷேர் பண்ணலாம். இது வந்து உரிமம் விட்டு கொடுத்தல். உங்களுக்கு ரேஷன் கார்டை வந்து நீங்கள் ரிட்டர்ன் பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஆப்ஷன் யூஸ் ஆகும். ஓகே, ஸோ இந்த ஆப்ஷன் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இந்த ஆப்ஷன் நம்ம கிளிக் பண்ணால் ஸ்மார்ட் அட்டை பதிவு உருவாக்கப்படவில்லை, அதாவது வந்து ஸ்மார்ட் ரேஷன் கார்டு டீட்டெயில்ஸ் வந்து இன்னும் கிரியேட் பண்ணலை அப்படின்ற மாதிரி வருது. மேபி ஃபியூச்சரில் வந்து அப்டேட் பண்ணுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆப் வந்து உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ ஒவ்வொரு யூஸரும் கண்டிப்பாக இந்த ஆப்பை வந்து யூஸ் பண்ணுங்கள். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு, ரொம்ப யூஸ் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.